வணக்கம். மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். எந்த அரசியல் தீர்வும் இந்த இன அழிப்பில் இருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான விஞ்ஞான சமூக ஆய்வு மைய இயக்குனருமான ஜோதிலிங்கம் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய இந்த கருத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய நகர்வுகள் ஏராளமாக இருக்கின்றது. அதனுடைய நகர்வுகள் சார்ந்தும் பேச வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அரசியல் தீர்வினை அளப்பதற்கு சரியான அளவுகோல் கோட்பாடு அடிப்படையில் இறைமை, சுய நிர்ணயம், தேசிய இனம், சுய நிர்ணயத்துக்கான பொறிமுறை என்பன அங்கீகரிக்கப்படுவதோடு அரசியல் யாப்பு சட்ட ரீதியாக தாயக ஒருமைப்பாடு, சுய நிர்ணய சுயாட்சி அதிகாரம், கூட்டு அதிகாரத்தில் சமத்துவமான பங்கு, சுயாட்சி அதிகாரத்துக்கான பாதுகாப்பு என்பவை உறுதிப்படுத்தப்பட்டவையாக இருக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மைத்திரி ரணில் சம்பந்தன் ஆகியோரினுடைய கூட்டு அரசாங்கமான நல்லாட்சி அரசாங்கத்தின் ஏகராட்சிய தீர்வு யோசனை மீண்டும் அரங்கிற்கு வந்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் ஒரு கருத்து, அதாவது வந்து இதனை மீண்டும் அரங்கிற்கு கொண்டு வருவத வந்தவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் தான். சுவிஸ் அரசாங்கத்தினால சுவிட்சர்லாந்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட சமஷ்டி தொடர்பிலான செயலமர்வு அரங்கில தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் அங்கு இதனை பிரஸ்தாபித்திருந்தார். இனப்பிரச்சனைக்கு தீர்வாக ஏக்கிய ராச்சிய தீர்வு அந்த யோசனையை தாம் புதிய அரசியல் ஜாப்புல சேர்க்க இருப்பதாகவும் அதை பற்றிய முழுமையான தீர்மானித்து விட்டதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இந்த செயலமர்வு அரங்கில் கலந்து கொண்ட கஜேந்திரகுமார் உடனடியாக அதனை எதிர்த்தது மல்லாமல் நாடு திரும்பியதுடன் அதனை எதிர்த்து பிரச்சாரத்தை முடக்கி விட்டிருக்கிறார். பல்வேறு சிறிய சிறிய கருத்தரங்குகளில் இதனை பற்றிய தெளிவூட்டல்களை வழங்கி வருகின்றார். ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளான தமிழரசு கட்சியோ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போ இந்த விவகாரத்தில் எந்த அக்கறையும் காட்டவில்லை என்ற விடயத்தை கஜேந்திரகுமாரின் எதிர்வினைகளினாலேயே இந்த விவகாரம் மீண்டும் சிறிய அளவில் அரங்கிற்கு வந்துள்ளது. ஏக்கிய ராச்சிய சோதனை இடைக்கால அறிக்கை என்ற நாடாளு அறி அடிப்படையில தான் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நான்கு நாட்கள் விவாதம் இடம்பெற்றது. இறுதியில் நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிரச்சனை வந்தால் விவகாரம் கிடப்பில் போடப்பட்டது. மஹிந்தர் பிரிவினர் இனவாத நிலையில நின்று கடுமையாக எதிர்த்தனர். முஸ்லிம் தரப்பில் ரவுப் ஹக்கீம் தரப்பினர் ஆதரவு தெரிவித்தாலும் அதாவுல்லா ஹிஸ்புல்லா போன்றோர் எதிர்ப்பை பதிவு செய்தனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தமிழ் மக்கள் நிலை நின்று கடுமையாக எதிர்த்தது. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியும் எதிர்த்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. தமிழ் சிவில் சமூகம் ஊடகவியலாளர் மாநாட்டின் மூலம் எதிர்ப்பை காட்டியது. மகாநாயகர்களும் பேரினவாத நிலை நின்று எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். அவர்களின் கருத்துக்கள் வழமை போன்று மிகைப்படுத்தப்பட்டவையாகவே இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றின் மாவட்ட அபிவிருத்தியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் மாகாண சபை என்பவற்றையும் இவர்கள் எதிர்த்ததனால் இதற்கு ஏற்பட்ட எதிர்ப்பு ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கவில்லை. தமிழ் அரசு கட்சியின் செல்வாக்கு வடக்கு மாகாணத்தில் வீழ்ச்சி அடைவதற்கு ஏக்கிய ராச்சிய சோதனை, அதாவது யோசனையை சம்பந்தன் தலைமை ஏற்றுக்கொண்டதும் ஒரு காரணமாக அமைந்தது. தேசிய மக்கள் சக்தியும் தமிழரசு கட்சியும் சேர்ந்து இந்த யோசனையை தயாரித்தமையினால தமிழ் மக்களின் ஆதரவும் அதற்கு கிடைக்கின்ற அதற்கு கிடைக்கும் என்ற அடிப்படையிலேயே இதனை உயிர்ப்பிக்க முயற்சிக்கலாம். சுமந்திரன் ரகசியமாக இந்த விடயத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு பச்சை கொடி காட்டியிருக்கலாம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்தவரை புதிய அரசியல் யாப்பு உருவாக்கம் தொடர்பாக எந்த பகிரங்கமான செயற்பாட்டையும் இதுவரை ஆரம்பிக்கவில்லை. புதிய அரசியல் யாப்பு வந்ததால் இனப்பிரச்சினை தீர்வையும் அதில் சேர்க்க வேண்டும் என்ற சர்வதேச அழுத்தம் அதற்கு இருக்கிறது. தவிர பேரினவாதமும் உயிர்ப்பு விடும் என்ற அச்ச நிலையும் அதற்கு இருக்கின்றது என்ற விடயம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாவது திருத்தத்தை உடன் நடைமுறைப்படுத்துங்கள் என்ற பிராந்திய சர்வதேச அழுத்தத்தை தீர்த்து போகச் செய்வதற்கும் இந்த புரளியை கிளப்பியிருக்கலாம். இந்த விடயத்தை நீர்த்து போக்க செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இனப்பிரச்சினை என்பது தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இருப்பது அழிக்கப்படுவதை குறிப்பதால் எந்த அரசியல் தீர்வும் இந்த இன அழிப்பிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியல் தேர்வு யோசனையை கொண்டு வரலாம், கொண்டு வராமல் விடலாம். அதுக்காக தமிழ் தரப்பு வாளாவிக்க முடியாது. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு எது என்பதை தமிழ் தரப்பு ஒருங்கிணைந்து முன்வைக்க வேண்டியது அவசியமாகும். பதிமூன்றாவது திருத்தத்தில் திருத்தங்களை கோரலாம் அல்லது தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை தயாரித்து முன்வைக்கலாம். இந்த விடயத்தில் தமிழ் தேசிய கட்சிகள், சிவில் அமைப்புகள் இணைந்து குழுவை உருவாக்கி முயற்சிப்பது ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இதையும் தாண்டி தற்போதைய அரசாங்கம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்தை முன்னிலையில் காட்டி எதிர்க்கட்சிகளின் அரசியல் திரைக்கு பின்னால் அடக்கி வருவதாக முன்னாள் அமைச்சர் மருத்துவர் ராஜித சேனாரத்ன சொல்லியிருக்கிறார். அரசாங்கம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்தை ஒடுக்குவதை ஒரு ஊடக காட்சியாக மேற்கொண்டு வருவதாகவும், ஒரு வருடத்துக்குள் பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து தெளிவு இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அரசாங்கம் கூறுவது போல நாட்டில் பத்து சதவீத போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தால் போதைப்பொருள் தொடர்பான சம்பவங்கள் தினமும் பதிவாகாது என்று முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். மறுமலர்ச்சி பற்றி மிகுந்த பரபரப்புடன் ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஏற்கனவே அந்த அம்சத்திலும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்த தவறிவிட்டது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன சொல்லியிருக்கிறார். உண்மையில் மாகாண சபைகளையும் தங்களால் கைப்பற்ற முடியும் தேசிய மக்கள் சக்தி கட்சியானது கூறிக்கொண்டிருந்தாலும் வடக்கு மாகாண சபையை ஒருபோதும் அவர்களால் கைப்பற்ற முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிறைய நாட்களுக்கு பின்னர் சிவாஜிலிங்கத்தினுடைய இந்த கருத்துக்களை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அத்துடன் தென்னிலங்கையில் நடைபெற்ற கூட்டுறவு சங்க தேர்தல்களின் கூட தேசிய மக்கள் சக்தி கட்சி தோல்வியடைந்துள்ளது என்ற விடயத்தை அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் எம் கே சிவாஜிலிங்கம் நேற்று தினம் நடாத்திய இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போதுதான் இந்த விடயங்களை எல்லாம் அவர் சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. யுத்தம் முடிவடைந்து இதுவரை தமிழர்களுக்கு அரசியல் தீர்வு கிடைக்கவில்லை. தமிழ் மக்களின் விருப்பத்தை தீர்மானிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். தமிழர்கள் தமது விருப்பத்தை தாமே தீர்மானிக்க வேண்டும். குறித்த விடயங்களை முன்னிறுத்தி ஆஸ்திரேலியாவின் பொங்கு தமிழ் நிகழ்வு ஏற்பாடாகியுள்ளவும் அதற்கு உலக தமிழர்கள் ஒன்றிணைந்து கலந்து கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.
சிங்கள அரசாங்கத்துக்கு அவர்கள் தங்களுக்கு இலகுவாக போர் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது எவ்வாறு வடக்கை இராணுவ அதாவது படைத்தரப்பு போதையை கொண்டு வந்து ஊக்குவித்து முன்னேற்றிய ஒரு திசை திருப்பி இருந்ததோ அதுபோல திருப்பி தொடும் தொடர்ந்தும் புலிச்சாயத்தை காட்டி புலி விளையாட்டை காட்டி காட்டி எங்களை ஓரங்கட்டி வைத்து புறக்கணிப்பதிலே தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு நாடு பூராகவும் அவர்கள் இந்த போதை ஒழிப்பு தீவிர நடவடிக்கையை தீவிரப்படுத்துவார்கள் என்றால் அதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அதை விடுத்து அங்கு தீவிரம் இங்கு மந்தம் என்றால் இந்த சமுதாயம் போதையிலே மூழ்கி கிடக்கட்டும் என்று அரசாங்கம் கருதுகிறதா என்ற கேள்விதான் எங்கள் மத்தியில் எழு எழுகிறது.
ஆகவே நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையில் ஸ்ரீலங்காவில் பல நகர்வுகள் இடம்பெறுகிறது. அதில் போதைப் பொருளுடைய பாவனை என்பது மிக முக்கிய செல்வாக்கை செலுத்துகின்றது. எது எப்படி இருந்தாலும் என்ன நடக்க போகிறது, இளைஞர்களுக்கு, சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, சிறுவர்களுக்கு, அதே போன்று யுவதிகளுக்கு, வய வயதானோர், பெரியவர்கள், இவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்போம். வணக்கம்.